ஆத்மஸ்காரம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சித்த சித்தர்கள் கற்பித்த கல்வி முறை, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சித்தர்கள் கற்பித்த கல்வி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மானிடர்கள் அழியாமல் சதாகாலம் வாழும்படியான சாகா கல்வி. அதுதான் வந்து ஆத்மஞான பிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வித்தை அப்படின்னு சொல்லி உபதேசம் கொடுத்துருக்கார். இந்த கல்வியை ஒருத்தன் ஒழுங்காக முறைப்படி செஞ்சான்னா தன்னை உணர்ந்து அவன் வந்து மோட்சம் அடைய முடியும், தன்னை உணர்ந்து ஜீவசமாதி அடைய முடியும், முக்தி அடைய முடியும். இதுதான் சாமி சாகா கல்வின்னு சொல்கிறாரு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சித்தவேதம்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா அதில் தெளிவாக எழுதியிருப்பார். அந்த புக் புத்தகம் வந்து சேலம் அம்மாம்பாளையம்ன்ற இடத்துல கிடைக்கும். சித்தாசிரமம் அங்கே இருக்குது. இப்போ நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியபாளையத்தில் வடமதுரை என்ற வில்லேஜில் எர்ணாகுப்பம் என்ற பகுதியில் இருக்க அந்த அந்த நிலையம். அங்கே போயிட்டு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து சாகா கல்வி எப்படி படிக்கிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து அதில் ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பார். மனுஷன் வந்து சாகிறதுக்கு பிறக்கலை, அவன் தன்னை உணர்ந்து சதாகாலம் ச சதா சர்வகாலமும் அவனால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி தான் அந்த புத்தகத்தில் அதுதான் அவர் கடைசியில் முடிவு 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 அதான் சொல்லுவார். நடுவில் எல்லாம் விளக்கங்களாக சொல்லுவார். இறை வழிபாடுனா என்ன, விக்கிரக ஆராதனை என்ன, மனம்னா என்னது, ஜீவனா என்னது, ஆத்மானா என்னது அப்படின்னு விளக்கி சொல்லுவார். துவைதம், அத்வைதம், விசிஷ்டாவைதம் அப்படின்னு என்ன, அப்புறம் வர்ணங்கள், நாலு வர்ணத்தை பற்றி சொல்லுவார். நாலு வர்ணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிவிடுவார். எல்லாமே நீங்கள் அந்த புத்தகத்தில் கிளியராக சொல்கிற, ஒவ்வொரு பகுதியாக சொல்லுவார், ஒவ்வொரு சாப்டராக சொல்லுவார். அதாவது இருபத்தி நான்கு விதமான கதிகள் இருக்குது. அந்த கதி எப்படி உணர்றது, ஆனால் அந்த கதியெல்லாம் வந்து அந்த இருபத்தி நாலு கதியும் வந்து ஆசிரமங்களில் செய்வாங்க. ஆனால் சித்த வித்தியாதிகளுக்கு ஒரே கதி தான் சொல்லியிருக்கார். அதுதான் நம்ம செய்யணும், ஊர்த்தவ கதின்னு. சப்தம் இல்லாமல் அந்த கதியை உணர்ந்து செய்கிறது, சப்தமாக வெளியே செய்யக்கூடாது. அது அந்த கதியை உணர்றது தான் ஊர்த்துவ கதி.
அந்த கதி தான் நம்ம சித்த வித்தியார்த்திங்க செய்யணும். அதுதான் சாமி சொல்லியிருப்பார், அந்த ஊர்த்துவ கதி எப்படி பயில்றதுன்னு. ஆனால் அதெல்லாம் வந்து எழுத்து வடிவிலாக சொல்லியிருப்பார். அதை வந்து நம்ம அதை வந்து ஒருத்தவங்க தொட்டு காட்டாமல் அந்த வித்தை நமக்கு புரியாது. அதை குரு மூலியமாக அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா ஆசிரமங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு அந்த வித்தையை தெரிஞ்சுக்கலாம். அந்த விதையை அந்த விதையின் மூலமாக தான் நீங்கள் தன்னை உணர முடியும். புத்தகத்தை படித்தா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஆனால் உணர முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு சமையல் பண்ணுறோன்னு சொல்லி அதை நம்ம கேட்குறோம், அப்புறம் சமையல் பண்ணுறதை பார்க்குறோம், எப்படி செய்யணும்னு நல்லா தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம அதை சுவைக்காமல் அந்த சுவையை அறிய முடியாது. அதே மாதிரி புத்தகத்தை படிக்கிறது, அதை படிக்கிறோம், மற்றவங்க சொல்கிறத கேட்குறோம், ஆனால் வித்தையை உணர முடியாது. அதுக்கு நீங்கள் குரு வழியாக தான் அந்த சித்த விதையை உணர முடியும். இப்போ சித்த வித்தியார்த்தியை உங்களுக்கு ஒருத்தர் உபதேசம் கொடுத்துட்டாருன்னா அவரே சொல்லுவார், நமக்கு எல்லாரும் குரு சாமி தான், நீங்கள் என்ன சகோதரனாக தான் நினைக்கணும், அதனால் நீங்கள் வந்து நம்ம எல்லாரும் சகோதரர்கள் தான் சொல்லுவார். இருந்தாலும் அந்த வித்தையை கொடுத்தவங்கள நம்ம அவங்கள நம்ம நல்ல அன்பாக நேசித்து அவங்க சொல் அவங்க சொல்படி தான் நம்ம கேட்டு நடக்கணும். நம்ம வித்தை கிடை கிடைச்சிடுச்சே, நம்ம இஷ்டமாக இனிமேல் செய்யலான்னு நீங்கள் மனம் போன போக்கில் போகக்கூடாது. சாமி மனமே குருன்னு சொல்லியிருப்பார். அதனால் நம்ம மனம் போன போக்கில் போகக்கூடாது. அடங்கிய மனமே தான் குரு. அடங்கிய மனம் தான் குரு. மனசே குரு கிடையாது, மனம்தான் குரு. அந்த குரு குருன்ற நிலை எப்படி கிடைக்குன்னா அடங்கணும். அடங்காத மனசு இருக்கும்போது அது குருவாக இருக்க முடியாது. அந்த அடங்கிய மனம் உடையவர் தான் அந்த சாக கல்வியை கற்க முடியும். மற்றவங்களாம் சாக கல்வியை கற்கவே முடியாது. ஏன்னா மனம் அட அடங்காமல் அந்த பயிற்சியில் நம்ம இறங்க முடியாது. மனம் அடங்கிறதுக்கு தான் அந்த பயிற்சி. அதுக்கு வந்து சதா சர்வகாலமும் அதே சிந்தனையோடு இருக்கணும். ஒரு கால பூஜை இல்லை சதா கால பூஜை என்று ஒப்புவித்தேன் கருணை கூர்ந்தேன்னு தாயுமான சொல்கிறார். ஒரு ஒரு காலத்தில் பண்ணக்கூடிய பூஜை கிடையாது. நான் காலையில் பண்ணிட்டேன், மத்தியானம் பண்ணிட்டேன், சாயங்காலம் பண்ணிட்டேன் அப்படிலாம். ஆசிரமத்திலேயே அஞ்சு முறை அந்த விதையை வந்து பயிற்சி பண்ண சொல்கிறாங்க. அந்த அஞ்சு முறையை நம்ம அவசியம் பண்ணியே தான் ஆகணும். அப்படி பண்ண முடியாமல் வேலை நிமித்தமாக அப்படி இருந்தால் கூட கண்டிப்பாக தினமும் அந்த பயிற்சி நம்ம பண்ணியே ஆகணும். மூணு முறைனாச்சும் பண்ணணும். அப்படி பண்ண முடியலனா கூட அதிகாலையில் எழுந்துச்சு அந்த பயிற்சி நம்ம பண்ணி ஆகணும். அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிச்சு மூணுலேருந்து அஞ்சரை வரைக்கும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமுதக்காற்று வீசுதுன்றார் சாமி.
அமுதக்காற்று வீசுதுன்னா வீசுதுன்னா இந்த காற்றுலேயே எல்லா விதமான உயிர் சக்தி, மனுஷனுக்கு தேவையான பிராணன் வந்து அதிகமாக அதில் கிடைக்குது. அதனால விழிப்பு நிலை ஏற்படும், தன்னை உணர முடியும். அதனால் காலையில் எழுந்திரிச்சு பாருங்க அப்படின்னு முயற்சி செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அதிகாலை நேரம் பயிற்சி எவ்வளோ ஒருத்தவங்க பண்ணுறாங்களோ அவங்க தானாகவே அடக்கமாயிடுவாங்க. அடக்கமாகிறது மனசு அடக்கமாக ஆகும். அதுதான் அங்கே நம்ம சொல்ல வரோம். காலையில் பயிற்சி பண்ணுங்கள், அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டால் நமக்கு கிடைக்காது, முயற்சி செஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். எனக்கு ஆசையாக இருக்குது, நான் வந்து பெரிய சித்தர் என்னென்னா ஆகிட முடியாது. முயற்சி எடுக்கணும். அப்படி முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்ம சித்தநிலை அடைய முடியும். கிட்டாத பொருளை விடுவதென்ன, கிடைத்ததை விட்டவனே ஞானி ஆவான்றான் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் தேடி அலைஞ்சினே இருந்தால் என்றைக்கும் நம்ம ஞான நிலை அடைய முடியாது. அதனால் உங்களை ஒன்றும் தேட வேணாம்னு சொல்ல சொல்ல வரல. தேவையானது நம்ம தேட வேண்டியது தான். மற்ற நேரங்கள் எப்பவுமே அதே சிந்தனையிலே இருக்கணும். எப்படி நம்ம குழந்தைங்க மேலே நம்ம சிந்தனையோடு இருக்கோம். நம்ம குழந்தை வந்து வெளியே போயிடுச்சுன்னா எப்போ வீட்டுக்கு வருவானோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன் அந்த சிந்தனை வருது? நம்ம குழந்தை. அதே மாதிரி நம்முடைய ஆத்மா தான் நம்மளை காப்பாற்றுது. அது மேலே நம்ம சிந்திக்கிறது இல்லை. வெளியில் இருக்க குழந்தை மேலேயும் மற்ற உறவு மேலேயும் நம்ம சிந்திச்சு உட்காந்துருப்போம். பொருளாதார விஷயமா சிந்திப்போம். இதெல்லாம் தேவைதான். அதை விட ரொம்ப முக்கியமானது தன்னை உணர்றது. தன்னை உணர் உணர்றது தான் சாக கல்வின்னு சாமி சொல்கிறார். அதனால் தன்னை உணர படிப்பை படிக்கணும். இரண்டாவது ஒரு கல்வி இருக்குது. அதாவது தன் தன் உடம்பினை காக்கவும் மற்றவர்கள் நலனை காக்கவும், மற்றவங்க நலனையும் பார்க்கணும். அதுதான் மருத்துவ கல்வி. அது வந்து நம்ம அந்த காலத்தில் சித்தர்கள் அந்த கல்வியை வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா யோகத்துக்கு ரொம்ப நெருங்கி இருக்கும் மருத்துவம். ஒரு யோகி ஆகணும்னா அவனுக்கு மருத்துவம் கண்டிப்பாக தெரியணும். அது ரொம்ப முக்கியம். அதாவது அந்த மருத்துவம்ன்றது யோகத்தோடு இணைஞ்சு செயல்படுறது தான். அந்த மருத்துவத்தை நம்ம கற்றுக்கணும். அப்படி நம்ம மருத்துவம் தெரியலனா கூட அந்த சித்த மருத்துவர்களுக்கு கேட்டு உங்களோட உடல் உபாதையை சொல்லி அந்த மருத்துவம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா யோகா சூடு ரொம்ப, ஒருத்தங்க யோகம் பண்ண பண்ண யோகா சூடு ஏற்படும். அப்போ அந்த யோகா சூடு தணிக்கிறதுக்கு பஞ்சகல்ப ஸ்தானப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை பசும்பாலில் குழச்சி தலையில் உச்சந்தலையில் பூசி குளிச்சிங்கன்னா யோகா சூடு தணியும். அதெல்லாம் நீங்கள் சித்த மருத்துவத்தை கேட்டு பயன்பெறலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சகல்பம்னு போட்டிங்கன்னா அந்த முறை வரும். நான் அடுத்த முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து அது தனியாக சொல்லி தான் ஆகணும். அது மாதிரி அந்த உடலுக்காக மருத்துவ கல்வி வந்து மூணு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து மணி, மந்திரம், ஔஷதம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணின்றது தன்னுடைய தாது சக்தியான சுக்கிலத்தை வந்து கட்டுறது. சுக்கிலத்தை எப்படி கட்டுறதுன்னா, நம்ம சாமியாரெல்லாம் போயிடுறது கிடையாது. அகசிந்தனையில் தோஷம் ஏற்பட்டாலே சுக்கிலம் இலகி போயிடும். நம்ம போய் ஒரு பெண்ணை தான் போய் தொடரணும்னு அவசியம் கிடையாது. அகசிந்தனை, நம் உள்முகமான ஒரு எண்ணங்கள் சிற்றின்பத்தை நோக்கி இருந்தாலே நம்முடைய தேகம் கலைஞ்சிரும். அப்படின்னும் போது காடே திரிந்தென்ன காற்றே புசித்தன்ன கந்தை சுற்றி ஓடி எடுத்தன்ன உள்ளன்பில்லாதவர்ன்றாங்க. அந்த எல்லாருமேலேயும் ஒருத்தனுக்கு அன்பு இருந்தால் தான் அகசிந்தனை தூய்மையாக இருக்கும். எல்லாருமேலேயும் எப்படி அன்பாக இருக்கிறதுனா, அது நாம தான் பயிற்சியில் தான் வர வச்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் பிறக்கும்போதே வந்துடாது, பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். அது பயிற்சியில் தான் வர வர வச்சுக்க முடியும். எல்லாரும் மாணவர்கள் தான். இப்போ நான் சொன்னால் கூட எனக்கும் அகசிந்தனை தூய்மைப்படுத்திக்க நானும் முயற்சி எடுக்கிறேன். நல் மங்கையரை தாய் போல் இருப்ப கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரேன்னு சொல்கிறாங்க. அகசிந்தனையை உண்டு பண்ணிக்கணும்னா எந்த பெண்ணை பார்த்தாலும் தாயை பார்க்குற மாதிரி தாயன்போடு பார்க்கணும். தாயன்போடு நம்ம உள்முகமான பயிற்சியில் வரணும். சும்மா தாயன்போடு நம்ம உள் பயிற்சி, மனப்பயிற்சியே அப்படி இருக்கணும். அந்த பயிற்சி வந்தால் மட்டும்தான் அகசிந்தனை தூய்மை அடையும். நம்ம வெளியில் வந்து வெள்ளையாக துணி கட்டிக்கிறதுனாலையோ, நல்லா ஒழுக்கமாக பேசுறதுனாலையோ, ரொம்ப இறைவனை பற்றி பேசுறதுனாலையோலாம் அகசிந்தனை தூய்மை அடையாது. அதாவது அது ஒரு குறள் கூட சொல்லுவார் திருவள்ளுவர். அந்த குறள் வந்து டக்குன்னு வர மாட்டேங்குது. நீரினால் ஒரு குறள் வரும். அந்த குறள் பார்த்தீங்கன்னா, புறத்தூய்மை நீரினால் அமையும், அகத்தூய்மை வாயினால் காணப்படும் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னும் போது நம்ம வந்து அகத்தூய்மை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம பேசுறது, நம்ம நடந்துக்கிறது, நம்முடைய செயலை வச்சு நம்ம என்ன மாதிரி இரு நம்ம எந்த சம்ப எந்த மாதிரியான குணத்தில் இருக்கோம்னு தெரியும். ஆனால் உடம்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம குளிச்சு கிழிச்சு சுத்தமாக வச்சிங்கன்னா உடம்பு ஒன்று சுத்தமாக இருக்கலாம். ஆனால் அந்த அகத்தூய்மை வந்து நம்முடைய செயல்பாட்டில் தான் தெரியும். அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு பணிவாக நம்ம பேசுகிறோமோ அது வந்து நம்முடைய சிந்தனையை தூய்மைப்படுத்தும். அமைதியாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருக்க பழகணும்.
அப்படி மனசை வந்து எந்தளவுக்கு அட அடக்கி நம்ம அமைதியாக இருக்கிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த மணி என்ற சுக்கிலம் வந்து நமக்கு கட்டுப்படும். மனசை அலைய விட்டுன்னு இருந்தால் பயன் கிடையாது. அதனால் நமக்கு வியாதி தான் வரும். மனசு தான் வியாதிக்கு மூல காரணம். மனசை வந்து அடக்கமாக வச்சுக்கணும். அப்புறம் ஔதடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஔதடம்னா அந்த உடம்பை வந்து ஒழுங்காக வச்சுக்கிறதுக்கு மருத்துவ கல்வி ஔதடம் ஔதடம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற விட்டு விட்டுட்டேன் பாருங்கள். மணி, மந்திரம், ஔஷதம். மணின்றது நம்ம சக்தியை வந்து தேகத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கக்கூடிய தாது சக்தியான சுக்கிலத்தை கட்டுறது. மந்திரம் மந்திரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மந்திரம்னு பார்த்தீங்கன்னா சித்த வித்தை தான் மந்திரம். அங்கே மந்திரம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் மந்திரத்தை சொல்லிடக்கூடாது. இந்த ஒரு பாட்டு ஒன்று வரும், கையொன்று வீச விழியொன்று நாட கருத்தொன்று என்ன வஞ்சக நாவொன்று பேச செவியொன்று கேட்க செய்கின்ற பூஜை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. மந்திரம் சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கின்னு சாமிக்கு பூ போடுறது, எங்கேயோ பார்த்துன்னு இருக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கறது, இதெல்லாம் ஒரு மந்திரம் கிடையாது. இந்த மாதிரி மந்திரம் படிக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதான் சாமி என்ன சொல்கிறாரு, மந்திரம்ன்றது தன்னை உணர்றது, அந்த மந்திரத்தை படிக்கணும். அதுதான் சித்த விதைன்றார். சித்த விதையை படித்து தன்னை உணர்ற மந்திரத்தை படிங்க. புற மந்திரத்தை படித்து தன்னுடைய ஜீவனை விரயம் பண்ணி நீங்கள் முழுமையடையாமல் போயிடாதீங்க. இந்த மனித பிறவி எடுத்ததே தன்னை உணர்றதுக்கு தான். நம்ம இப்போ நான் கூட பேசுகிறேன்னா இது மாதிரி பேசுகிறதா கூட என்னுடைய சக்தி விரயம் தான் ஆகும். இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேச வேண்டியதாக பேசுகிறோம். நல்ல விஷயங்களை கொஞ்ச நேரம் பேசலாம். இதே பேச்சு இதே ஒரு தொழிலாக எடுத்துன்னு பேசின்னு இருக்கக்கூடாது. ஏதோ பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். மற்ற நேரத்திலலாம் சித்த வித்தை பயிற்சியிலேயே அந்த மனசை வச்சுக்கிட்டு அதே சிந்தனையோடு இருக்கணும். அதுதான் மந்திரம். அந்த மந்திரம் செய்ய செஞ்சுட்டு அந்த மந்திரம் சித்த வித்தையை பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் அதுக்கு அடுத்தது ஔதடம் சொல்கிறாங்க. அதுதான் இந்த கல்வி, மருத்துவ கல்வி தான் ஔதடம். அது உடம்புல தேகத்தில் இருக்கக்கூடிய பிணிகளை நீக்கிறது தான் ஔதடம். வெளியில் போய் நசித்து கொண்டிருக்கின்ற வாயுவை அப்படி வெளியே ஓட விடாமல் உள்ளுக்குள்ளேயே நிறுத்தி சதாகாலம் பயிற்சி செய்கிறது தான் மந்திரம், அதுதான் சித்த வித்தை. அது வந்து நம்ம பயிற்சி செஞ்சு தான் ஆகணும். அந்த பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம இதை வந்து உணர முடியும், தன்னை உணர முடியும். பயிற்சி பண்ணாமல் எவ்வளோ நாள் நம்ம இந்த வித்தையை நம்ம பண்ணாமல் இருந்துட்டு வித்தையை வாங்கி முப்பது வருஷம் ஆயிடுச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்ம வந்து சதா சர்வகாலம் அந்த பயிற்சியிலேயே இருக்கணும். நம்ம இதை நான் சொல்கிறதுனால ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறேன். நம்ம எல்லாரும் மாணவர்கள் தான். இப்போ இது சொல்கிறது சொல்கிற நாமும் கேட்கின்ற அனைவரும் மாணவர்கள் தான். அதான் சாமி சித்த வித்யார்த்தின்றார். நம்ம எல்லாரும் சித்த வித்யார்த்தின்னு சொல்கிறார். வித்யார்த்தின்றது சான்ஸ்கிரிட் வார்த்தை. தமிழில் பார்த்தீங்கன்னா சித்த வித்தை பயிர் பயிலக்கூடிய மாணவர்கள்னு அர்த்தம். சித்த வித்தை பயிற்சி பண்ணுற மாணவர், ஸ்டூடெண்ட்டு தான் நம்ம. இதை நம்ம முதல்ல அந்த உணரணும். அப்போ ஒரு மாணவர்களாக இருக்கணும்னா நம்ம இன்னும் பயிற்சி பண்ணணும்னு அர்த்தம். பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பயிற்சி பண்ண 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 நமக்கு சாமி வந்து சாமியுடைய அருள் இல்லாமல் இந்த பயிற்சியில் ஒரு நிலையை அடையிறதுன்றது ரொம்ப இயலாத காரியம் தான். அவங்க வந்து அருள் கடாட்சம் வைக்கணும். அவங்க அருள் கடாட்சம் வைக்கணும்னா அந்த அளவுக்கு நம்ம தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பயிற்சியில் நம்ம ஒரு நிலையை அடைய முடியும். சாமி மேலே சதா பக்தியாக இருக்கணும். குரு பக்தி ரொம்ப முக்கியம். சாமி வந்து மனம்தான் குருன்னு சொல்கிறாருன்னா அவர் வந்து சொல்லுவார். ஆனால் நம்ம தான் வந்து அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க ஒரு மரியாதைக்கு. ஆனால் நம்ம வந்து அதை அவர் சொன்னார் மனதான் குருன்னு சொல்லிட்டு நம்ம மனம் போடம் போடலாம் போகக்கூடாது. நமக்கு உபதேசம் கொடுக்குறவங்க மேலேயே நம்ம அதிகமான அன்பும் அவங்க மேலே ஒரு பணிவும் மரியாதையும் இருந்தால் மட்டும்தான் வித்த வித்தை பலிக்கும். ஏன்னா சாமி வந்து சமத்துவம், எல்லாரும் சமபந்தி வச்சு சாப்பிட சொல்லுவார். சந்தினின்னு சொல்லி எல்லோரும் ஒன்றா சாப்பிட சொல்லுவார். எல்லாம் ஒன்றா சாப்பிட்ணும், எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும், ஏக சர்வத்தமாக இருக்கணும். இருந்தாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அதிகமான மரியாதையும் பக்தியும் இருக்கணும். அது அது இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்க்க பார்க்குறவர் யாரும் நம்ம நம்மளுடைய ஜீவனை தான் எதிர்க்க வேற ஒரு உருவமாக பார்க்குறோம். அப்போ அந்த உருவத்தை நம்ம எந்த அளவுக்கு மதித்து அதுக்கிட்ட நம்ம அன்பாக இருக்கிறோமோ அப்போ தான் நம்ம ஜீவனம் அங்கே கட்டுப்பட்டு அன்பாக இருக்கும். நம்ம வெளியில் இருக்கவங்க பார்க்கும்பொழுது அவர் வேற ஒருத்தர் தான், நமக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜீவனே நமக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடும். நம்ம ஜீவன் நமக்கு சம்மந்தமாக இருக்கணும்னா, நமக்கு சம்மந்தப்படணும்னா வெளியில் இருக்க எல்லா ஜீவனும் நமக்கு சம்மந்தமானது தான், நமக்கு வேண்டியது தான். அதை நம்ம உணரணும். எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும், எல்லாருக்கும் எல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம கையால் தெரிஞ்சுக்கணும். பக்குவமாக இருந்து பொறுமையாக இருந்து கையாண்டு நம்ம அந்த ஜீவனை உணர வழி தான் பார்க்கணும். ஏன்னா எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்குது, என்கிட்ட யாரும் அன்பா இல்லைன்னா நாம் தான் அன்பாக இல்லை, எல்லோரும் நம்மகிட்ட அன்பாக தான் இருக்காங்க. நம்ம ஜீவனே தன் ஜீவனை நேசிக்க தெரியாதவன் தன் ஜீவனே அவனுக்கு சத்ருவாயிடும். தன் ஜீவனை எவனுக்கு நேசிக்க தெரியணும் அவன் ஜீவனே மற்ற ஜீவன்களும் அவனுக்கு மித்ருவாயிடும், மற்ற ஜீவன்களும் அவன் நண்பனாயிடும். ஏன் ஒரே சாமியார்ட்ட எல்லாம் போகிறாங்கன்னா அவர் எல்லார்ட்டையும் அன்பான சிந்தனையோடு உள்முக பயிற்சி பண்ணியிருக்காரு. அதனால் அவர் எல்லாருக்கும் அவரை பிடிக்குது. அதனால் வந்து அந்த பயிற்சி நம்மளும் பண்ணி பழக்கப்படுத்திக்கணும். அப்போ தான் நமக்கும் எல்லாரும் அன்பாக இருப்பாங்க, நாமளும் பிறர்கிட்ட நெருங்கி அந்த ஜீவனை உணர முடியும். அதுக்கு சாமி என்ன சொல்கிறாரு, மந்திரம் சொல்கிறார். அந்த மந்திரத்தை நம்ம பயிற்சி பண்ணணும். அந்த மந்திரம் எப்படி பண்ணுறதுன்னா, நினைவிலே இருப்பதொன்று சொல்வதொன்று நெஞ்சிருக்கமில்லாத சித்தர் பாஷைன்றாங்க. இதை வந்து அவங்க சொல்கிறாங்க, இப்படி பண்ண அப்படி பண்ண. அவங்க